சிறப்பாக தமிழக அரசு இனிய சிறப்பு மக்கள் நல திட்டங்களை சிறப்பாக செய்ய முடியாத காரணம் பல காரணங்கள், அதுவும் ஒன்று. குறிப்பாக நீங்கள் இங்கே அந்த மிச்சாங் அந்த புயல் சம்பந்தமான நம்ம அரசாங்கம் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டாயிரம் கோடி நம்ம நிதி கேட்டிருந்தோம், பேரிடர் நிதி கேட்டிருந்தோம். அதுவும் கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தி ஆறு கோடி தான் நமக்கு கொடுத்தாங்க. இப்போ ஃபெங்கல் புயல் காரணமாக கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி எங்களுக்கு பேரிடர் நிதி வேணும். ஏன்னா நீங்கள் பொது சொத்துக்களும் சரி, பொது சொத்துக்கள் சாலைகள் பாலங்கள் கிட்டத்தட்ட நமக்கு ஆறாயிரம் கோடிக்கு மேலே நம்ம சேதம் சேதாரமாக இருக்குது. தனிப்பட்ட நபர்களுடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் ஆறாயிரத்தி அறுபத்தஞ்சு அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு உடனடியாக இரண்டாயிரம் கோடி ஆவது நீங்கள் ஒன்றிய அரசு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவங்க கோரிக்கை விடுத்திருந்தாங்க. பல முறை நினைவூட்டி இருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் ஒரு ரூபாய் கூட வரல. அது இல்லாமல் உங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை கிட்டத்தட்ட நமக்கு வர வேண்டிய அந்த ரெண்டாயிரம் கோடி சிக்ஷா அந்த சமக்ர சிக்ஷா அபியான திட்டத்தின்படி அந்த சமக்ர சிக்ஷா அபியான் திட்டத்துக்கு உண்டான எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றி இருக்கிறோம். இந்தியாவிலேயே அந்த திட்டத்தை மிகவும் சிறப்பாக செயல்படுத்திய ஒரு மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான். அப்படி இருந்தும் அந்த திட்டத்துக்கு உண்டான ரெண்டாயிரம் கோடி நமக்கு வராதனால பல்வேறு அந்த திட்டத்துக்கு உண்டான பல்வேறு பள்ளிக்கல்வித்துறையில பல சிறப்பான அந்த சில திட்டங்களை நம்ம செயல்படுத்த முடியாமல் இருக்கு. வர்ற பட்ஜெட்லையும் பொறுத்த வரைக்கும் நம்ம பெருசாக நம்ம எதிர்பார்த்த முடியாது. இருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினராக நான் நானாக இருக்கட்டும், இல்லை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியாக இருக்கட்டும், நாங்களாம் தொடர்ந்து வந்து நாங்கள் தமிழக அரசுக்கு வர வேண்டிய நிதி, நாங்கள் செயல்படுத்த வேண்டிய திட்டங்களுக்கு உண்டான அந்த நிதியை நீங்கள் மத்திய அரசு ஒன்றிய அரசு எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டிருக்கோம். இந்த தடவை நாங்கள் அந்த கோரிக்கை நாங்கள் வைக்க தான் போகிறோம். நாங்கள்
மெட்ரோ திட்ட பணிகள் வந்து இந்த திருச்சிக்கும் மதுரைக்கும் ஒரே டயத்தில் தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் திருச்சி அப்படியே நிறுத்திட்டு இப்போ மதுரையில் ஸ்டார்ட் பண்ணி அவங்க வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. ஆனால் திருச்சி பணி அப்படியே நிற்கிது.
மதுரையில் அதாவது நான் சென்ற முறை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருந்தேன், நான் சென்னைக்கு பொறுத்த வரைக்கும் சென்னை மெட்ரோ ஃபேஸ் ஒன்று முடிஞ்சு இப்போ ரெண்டாவது ஃபேஸ் இப்போ வேலைகள் விரைவாக நடந்துட்டுருக்கு. அதுக்கு அதுக்கும் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம பல வருஷமாக கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தாமதத்துக்கு அப்புறம்தான் அந்த மெட்ரோ ஃபே அந்த மெட்ரோ ரயில் கூட ரெண்டாவது ஃபேஸ் கூட நிதியை ஒன்றிய அரசு கொடுத்தாங்க. நம்ம அந்த மதுரைக்கு, கோயம்புத்தூருக்கு, திருச்சி மூன்றுக்கும் நம்ம மெட்ரோ ரயில் திட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். நானும் நாடாளுமன்றத்தில் திருச்சிக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நீங்கள் சீக்கிரம் கொண்டு வர சொல்லி வேண்டுகோள் விடுத்திருந்தேன். ஆனால் வந்து நம்ம சமீபத்தில் பத்திரிகையில் சந்தி பார்க்கும் பொழுது மதுரைக்கும் கோவைக்கும் உண்டான அறிவிப்புகள் இருந்தது. நம்ம தமிழக அரசு அந்த கோரிக்கை வச்சிருந்தாங்க. திருச்சி விடுபட்டு இருந்தது. ஆனால் திருச்சியை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஆளுமைகள், முக்கியமான அமைச்சர்கள், மூத்த அமைச்சர் அண்ணன் நேரு இருக்கிறாரு, நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறார், நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். நம்ம முதலமைச்சர்கிட்ட சரி, நம்முடைய நிதியமைச்சர் நம்முடைய அண்ணன் தங்கம் தென்னரசு கிட்ட திருச்சி விடுபடக்கூடாது, கோவையிலையும் மதுரையிலும் மெட்ரோ ரயில் திட்டம் அமல்படுத்துற மாதிரி திருச்சியில நீங்க கொண்டே வரணும்னு சொல்லி நாங்கள் கண்டிப்பாக அதை நாங்கள் அதை உறுதி செய்வோம். நாங்கள்
சார், விமான நிலையத்தில் பயணிகளுடைய எண்ணிக்கை வந்து இப்போ இன்றைக்கி ஏழாயிரத்தை தாண்டிடுச்சு. ஆனால் நம்ம சரக்கு போக்குவரத்தில் பார்த்தோன்னா அது தொய்வடைஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கான பொட்டன்ஷியல் வந்து இல்லைங்கிறாங்க. அது அதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கோமா?
அதாவது நண்பர் ஒரு முக்கியமான கேள்வி கேட்டிருக்கிறாரு. கார்கோ சர்வீஸ், நீங்க சரக்கு இது பொறுத்த வரைக்கும் அதாவது இன்னைக்கு பயணிகளுடைய வரவு கூடிருச்சு, கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு கூடிருச்சு. சமீபத்தில் ஒரு ரெக்கார்டு, கிட்டத்தட்ட ஒரே ஒரே நாள் கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேருக்கு மேல, அது புதிய ஒரு ரெக்கார்டை வந்து நம்ம திருச்சி ஏர்போர்ட் உருவாகிருக்கு. ஒரே நாள் ஏழாயிரம் பேருக்கு மேல வந்திருக்கிறாங்க. இதுல என்ன ஆகுதுன்னா, திருச்சிக்கு வர அந்த விமானங்கள்ல பேசஞ்சர் ஏர்கிராஃப்ட்ல தான் இந்த கார்கோ அவங்க ஏத்துறாங்க. நீங்களே பார்க்கலாம், பயணிகள், அதாவது பயணிகள் ஒரு விமானங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சின்ன ஏர்கிராஃப்ட் தான் வருது. பெரிய அந்த ஏர்பஸ் போன்ற விமானங்கள் வர்றது கிடையாது. பயணிகளுடைய லக்கேஜ் நிரப்புறதுக்கே கிட்டத்தட்ட எண்பது விழுக்காடு எழுபது விழுக்காடு பயணிகளுடைய லக்கேஜ் அதில் நிரம்பிடுது. ஸோ இந்த புக் பண்ண கார்கோ பற்றி முன்னாடி ஏற்ற முடியல. இது ஒரு மிகப்பெரிய குறையா இருக்கு. அதனால தான் நாங்கள் என்ன சொல்லியிருக்கிறோம், நான் ஒரு ரிக்வஸ்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதாவது இண்டிகோ இருக்கட்டும், அடுத்து ஏர் இண்டியா வந்தாலுமே நீங்கள் சின்ன ஏர்கிராஃப்ட் பதிலாக அடுத்த சைஸ் பெரிய ஏர்கிராஃப்ட் நீங்கள் கொண்டு கொண்டு வந்தீங்கன்னா கார்கோ அந்த இதை நாங்கள் துவக்கலாம். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு என்னன்னா கார்கோ கொண்டு வந்துடுறாங்க, ஆனால் அந்த விமானங்களை ஏற்ற முடியாதனால அது ஏமாற்றம் ஆயிடுது. மறுபடியும் இங்கிருந்து வேற இடத்துக்கு கொண்டு போயிருது. அதனால நிறைய பேர் இப்போ கார்கோவே திருச்சிக்கு விமானம் அனுப்புறதை நிப்பாட்டிட்டாங்க. பிற விமானங்களை தேடி போ விமானங்களை தேடி போற அந்த ஒரு அவல நிலை ஏற்பட்டிருக்கு. ஒன்று, கார்கோ கார்கோக்குன்னு தனியாக நீங்கள் விமான சேவையை கொண்டாங்க, இந்த ஸ்மாலர் ஏர்கிராஃப்ட்ல நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஒரு ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஒன்னோ ரெண்டோ பெரிய விமானங்கள் நீங்கள் ஆப்ரேட் பண்ணுங்கன்னு சொல்லிடலாம். இன்னொன்று என்னன்னா, இப்போதைக்கு அதை செய்யலாம். ஆனால் வர காலங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த ஒரு ஒரு வருடத்துக்குள்ள அந்த விமான ஓடுதலை விரிவாக்கம் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து ஏர் இண்டியாவும் நிறைய சேவைகளை துவங்க துவங்க போறதை சொல்றாங்க. அதாவது டெல்லி, பாம்பே, கொச்சின் முதற்கொண்டு ஏர் இண்டியா வந்து அவங்க சர்வீஸை துவக்க போறாங்கன்னு ஒரு அறிவிப்பு எனக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை அதிகார அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் வரும் வரும்னு நினைக்கிறேன் நான். ஸோ கூடுதல் விமான சேவை இங்கே வரும்போது செய்யும்போது, பெரிய விமானங்கள் வரும்போது இந்த கார்கோ பொறுத்த வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக பண்ணால் அதுக்கு முன்னாடி என்ன என்னால் ஆன முயற்சி, ஒன்று தனியாக ஒரு ஏர்கிராஃப்ட் ஆப்ரேட் பண்ணுங்க, இல்லை வர்ற ஏர்கிராஃப்ட்ல கொஞ்சம் பெரிய ஏர்கிராஃப்ட் அனுப்புங்க நான் சொல்லி ஒரு வேண்டுகோள் விடுக்க போறேன் நான்.
டொமஸ்டிக் ஆப்ரேஷனில் இண்டிகோ மட்டும்தான் இங்கே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற ஏர்போர்ட்ஸில் வந்து ஏகப்பட்ட கம்பெனிஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஏகப்பட்ட கம்பெனிகள் வரும்போது மற்ற சிட்டிகளும் கனெக்டிவிட்டி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் அது யாரும் இது வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணல.
இல்லை, அது நாங்கள் பேசியிருக்கிறோம்.
அது நீங்கள்
ஏர் இண்டியா விமானத்துறை அமைச்சர் கிட்ட நான் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு டெல்லிக்கு சென்ற பின் நாங்கள் சந்தித்த முதல் அமைச்சரே விமானத்துறை அமைச்சர் தான். அவர் அவர் அவர்கிட்ட நாங்கள் சொன்ன கோரிக்கை, நீங்கள் வச்ச கோரிக்கை தான். அதாவது வந்து நீங்கள் அமீரக நாடுகளுக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் கால் வந்து வெளி, அதாவது அமீரக நாடுகள் இருக்கிற அங்கே இருக்கிற விமான கம்பெனிகளுக்கு நீங்கள் கொடுங்க நீங்கள். ஏன்னா அப்படி கொடுத்தாதான் எங்களுக்கு பீக் சீசனில் இங்கே டிக்கெட்ஸ் கிடைக்கும். டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா மூணு மடங்கு நாலு மடங்கு இருக்கிறதுனால எல்லாம் பெங்களூரு மற்ற பிற நகரங்களுக்கு உள்ள விமான நிலையங்கள் போகிறதுக்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு மூணு மடங்கு விலையை கொடுத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது இல்லாமல் என்னன்னா அது ஒரு இது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம டொமஸ்டிக் செக்டார்லேயே பொறுத்த வரைக்கும் இண்டிகோ தான் இங்கே ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்குன்னு நான் கோரிக்கை வச்சிருக்கோம். ஏர் இண்டியா பொறுத்த வரைக்கும் அவங்க விரை மிக விரைவில் இங்கே திருச்சியிலிருந்து பிற முக்கியமான நகரங்கள் டெல்லி, பாம்பேக்கு வந்து அவங்க சேவை விமான சேவைகளை ஆரம்பிக்க போறதுன்னு தகவல் வந்திருக்கு. அதை உறுதி செய்யறதுக்கு அடுத்து நான் டெல்லி போகும்போது சார்ந்த அமைச்சரையும் சரி, அந்த ஏர் இண்டியா மற்றும் ஏர் இண்டியாவுடைய அதிகாரிகள், முதன்மை அதிகாரிகளை சந்திக்கிறதா இருக்கிறேன் நான் இது விஷயமா.
ஏன்னா ஒரே ஃப்ளைட்டாக இருக்கிறதுனால வேண்டி டிக்கெட் ஃபேர் ஃபிக்ஸ் பண்ணுறது அவங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. வேறு காம்படிஷன் இல்லாதனால வேண்டி அவங்க ஃபிக்ஸ் பண்ணுற ரேட்டில் தான் போகிற மாதிரி ஆகுது.
எக்ஸாக்ட்லி நீ எக்ஸாக்ட்லினா ஒரு மோனோபோலி சுச்சுவேஷன் இருக்கும்போது, ஒரே ஒரு ஏர்லைன் கம்பெனி இருக்கும்போது அவன் இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்க.
எஸ்,
சர்வீஸும் பார்த்தீங்கன்னா போராக தான் இருக்கும். நான் வந்து உங்களுக்கே தெரியும், அடிக்கடி திருச்சிக்கு வந்து மாதத்துக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முறை ஆறு முறை இதே இதுக்கு தான் வந்துட்டு இருக்கேன். வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை வந்துட்டு இருக்கிறேன் நான். விமான சேவை, இண்டிகோட விமான சேவை பொறுத்த வரைக்கும் பத்திரிகையில் வச்சுக்கிட்டே சொல்கிறேன் நான், சரியா இருக்கணும் சரி இல்லைன்னு தான் சொல்ல முடியும். சென்னையில் கூட சமீபத்தில் அந்த நான் திருச்சிக்கு ஒரு விமான நிலையத்தில் ஏறும்போது ரேம்ப் இல்லாமல் அவங்க அந்த லேடர், ஏர்கிராஃப்டோட லேடரை வந்து பயன்படுத்தினாங்க. அதில் ஒரு வயதான பெண்மணி வீல் சேர்ல தூக்க பார்த்தாங்க. நான் தடுத்து நிறுத்தி சத்தம் போட்டேன் நான். இது வந்து எங்கே அந்த ரேம்ப் சர்வீஸ் எங்கன்னு கேட்டேன் நான். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இண்டிகோ வந்து ஒரு மோனோபோலி சுச்சுவேஷன் இருக்கிறதுனால அதை முறியடிக்கணும். விமான பயணிகளுக்கு எல்லா சேவையும் கிடைக்கணும்னா பிற, அதாவது ஏர் இண்டியா போன்ற மற்ற வரும். ஏர் இண்டியா கண்டிப்பாக இங்கே திருச்சிக்கு வரப்போறாங்க, அது மாற்றே கிடையாது. எவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வர வேண்டியதா எங்களை எங்களை போன்ற நபர்களுடைய கடமை.
சார், கடந்த முறை வந்து பார்த்தோன்னா நம்ம அட்வைசரி மீட்டிங்கில் வந்து கஸ்டம்ஸ் தொடர்பான குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. அது உங்களுக்கு எதுவும் ரிப்போர்ட் வந்திருக்குதா? அதில் எதுவும் நடவடிக்கை?
அதாவது சகோதரர் பொறுத்த வரைக்கும் இந்த கஸ்டம்ஸ் பொறுத்த வரைக்கும், திருச்சி கஸ்டம்ஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு மனவேதனையுடைய சொல்கிறேன் நான். அது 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 வந்து ஒரு ஒரு அதாவது சோசியல் மீடியாலும் சரி ரொம்ப ஒரு அவப்பேரை உருவாகிருக்கு திருச்சி விமான நிலையத்திற்கு. திருச்சி விமான நிலையம் பயன்படுத்தவே கூடாது, அங்கே போனால் நிறைய சிரமங்கள் இருக்குது, குறிப்பிட்ட ஒரு சமூகம், இஸ்லாமிய சமூகம்னு சொல்லலாம், அவங்களுக்கு நிறைய அது நெருக்கடிகள் இருக்குது, அவங்கள டார்கெட் பண்ணுறாங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. போன்ற அட்வைசரி கமிட்டி மீட்டிங்கில் நம்முடைய கஸ்டம்ஸ் அதிகாரி சொல்லி எல்லா எல்லா துறையிலும் நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, சில கருப்பு ஆடுகள் இருக்கிறாங்க, சில பேர் சில தவறுனால மொத்த உங்களுடைய அந்த சுங்கத்துறை கஸ்டம்ஸுக்கே அந்த கெட்ட பேர் வருது, திருச்சி ஏர்போர்ட்டு கெட்ட பேர் வருது. அதில் தயவு செய்து உங்கள் அதிகாரிகள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு சென்சிட்டேஷன் சென்சிட்டேஷன் ப்ரோக்ராம்னா எல்லாரையும் அறிவுறுத்துங்க. இதனால என்னென்ன பாதிப்புகள் உருவாக்கும், நம்ம திருச்சி விமான நிலையத்துக்கு எவ்வளோ அவப்பேர் உருவாகுது. சில பேர் வந்து இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறா தயவு செய்து தவிருங்க, சோதனை பண்ணுங்க செய்யுங்க, ஆனால் கண்ணியமான முறையில் நீங்கள் சோதனை பண்ணுங்க. குறிப்பிட்ட சமூகத்தை நீங்கள் இது பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. ஃப்ரீக்வெண்ட் அது மாத்திரம் கிடையாது, சமூகங்களை விட்டுருங்க, ஃப்ரீக்வெண்ட் ட்ராவலர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிக்கடி ஏன் வெளிநாடு போகிறீங்க செய்யுங்கிற மாதிரி கேள்விகளை கேட்டு அவங்க தர்ம சங்கடத்துக்குள்ளாகிறீங்க. இது வந்து ஒரு தவறான ஒரு போக்கு, இது மாதிரி வரக்கூடாதுன்னு சொன்ன நான். அதிகாரியும் கண்டிப்பாக அதை நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடந்த ஒரு பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் நான் நான் ஃபீட்பேக் வாங்கும்போது பரவாயில்லைங்க, முன்னாடியோட பரவாயில்லைங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இருந்து இருந்த போதிலும் இது தொடர் நடவடிக்கையாக இருக்கணும். கண்டிப்பாக இது நான் மீண்டும் மீண்டும் இதுக்கு உண்டான அது நான் அழுத்தம் நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன். நான்
கமிட்டி மீட்டிங் நடந்துச்சுன்னா பத்திரிகையாளர்களுக்கு அனுமதி இருந்தது சார் முன்னாடி. இப்போ அந்த அனுமதியும் வர அலோவ் பண்ணுறது இல்லை, ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு இருக்கு. அது லேட்டாக தான் வந்து எல்லாரும் வந்து நின்னதுக்கப்புறம் தான் வருவாங்க.
அதை ஒன்று சொல்கிறேன் சகோதரர், பத்திரிகையாளர் சார்பாக அன்னைக்கு நம்ம ஏர்போர்ட் டைரக்டர் ஏர்போர்ட் டைரக்டர் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நீங்கள் ப்ரெஸ் உங்களுக்கு எல்லாருக்கும் பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டாண்டு ஒரு ஸ்டாண்டு வந்து கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லியிருந்தேன் நான். நீ இந்த மீட்டிங் முடிஞ்ச பிறகு அந்த ஸ்டாண்டு எங்கே போச்சுன்னு நான் கேட்க போகிறேன் நான். இப்போ கண்டிப்பாக வந்து ஏன்னா நீங்கள் வந்து அதில் சில முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் பல பேரை வந்து நீங்கள் அந்த இன்டர்வியூ எடுக்கிற ஏர்போர்ட்டுக்கு வரீங்க. வரும்போது எப்படி மதுரையிலையும் கோயம்புத்தூர்லையும் சென்னையிலையும் இருக்கோ அதே மாதிரி திருச்சியிலையும் அந்த வசதி அந்த மேடை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி போன அட்வைசரி கமிட்டி மீட்டிங்கில் பொறுத்த வரைக்கும் அந்த உங்கள் பத்திரிகையாளர் சில பேர் வெளியே விட்டுட்டு உள்ளே விடாமல் போயிட்டாங்க போயிட்டாங்க. அது ஒரு கவனக்குறையாவில் வந்தது. அது கண்டிப்பாக இனிமேல் வர்ற காலங்கள் எனக்கு எனக்கு தெரியாது. நான் first time M P, first time ஒரு கமிட்டி சேர்மன் இருக்கேன், எனக்கு தெரியாது. அடுத்து மீண்டும் அந்த போன்ற சம்பவங்கள் நடக்காது. பத்திரிகையாளருக்கு உண்டான அந்த முக்கியத்துவம் கண்டிப்பாக நான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் டைரக்டர்கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். நான்
ஒன்று சார், நம்ம திருச்சி புதுக்கோட்டை சார் விமான நிலையத்தினுடைய
அண்ணா அண்ணா அண்ணா
யார் அவர் கேட்கட்டுங்க.
அதாவது தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அரசு தேவையான நிதியெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் மறைச்சு இங்க உள்ளவங்க வந்து மத்திய அரசை குறை சொல்றதே தன்னோட முழு நேர வேலையை வச்சுக்காங்கன்னு அண்ணாமலை இப்ப சொல்லியிருக்காரு.
அது சகோதரர் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் பாஜகவுடைய மாநில தலைவர். அந்த பதவியை தக்க வச்சுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கு இப்போ சகோதரருக்கு. அதனால் கூடுதல் பொய்களை அவர் சொல்லிட்டு இருக்கிறார். அவர் நீங்க வந்து அவர் அதாவது இன்னைக்கு பத்திரி நேற்று ஒரு பத்திரிகை செய்தி பார்த்தேன் நான். இலவசங்களை பத்தி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறார். இலவசங்களை கொடுத்தீங்கன்னா எப்படி நீங்க மாநில வளர்ச்சிக்கு உண்டான அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்ற மற்ற உள்கட்டமைப்புக்கு உண்டான அந்த நிதியெல்லாம் எப்படி நமக்கு கிடைக்கும், நமக்கு எல்லாமே இந்த இலவசம் கொடுத்துட்டீங்கன்னா எப்படி மாநில வளர்ச்சி பாதை கொண்டு போறதுக்கு உண்டான நிதிகள் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இலவசங்களை கண்டிச்சிருக்கிறார். மகாராஷ்டிரால இப்போ அவங்க பாஜக கூட்டணி ஜெயிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அவங்க ஒவ்வொரு கடந்த ஏழு தேர்தலுக்கு முன்னாடி ஏழு மாசங்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஏழாயிரம் கொடுத்துருக்காங்க. ஏழாயிரம் ரூபாய் கொடுத்து லட்சக்கணக்கான கூடிய அரசாங்க பணத்தை கொடுத்து அந்த தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ உங்களுக்கு டெல்லியில பொறுத்த வரைக்கும் இருக்கிற தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக அறிவிப்பு உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு கேஸ் சிலிண்டரு பெண்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மாதம் ரெண்டாயிரம் ரூபாய்ன்னு சொல்லியிருக்காங்க. இது போன்ற ஒரு அதாவது ஒரு இலவசங்களை கொடுத்து தேர்தலை வெற்றி பெற நினைச்சு அவங்க பாஜக அவங்களுடைய அவங்க கட்சியை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி இப்படி பேசலாம்? அதாவது வந்து சகோதரர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், you are a big disappointment. நீங்க ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு படித்த ஒரு இளைஞர்களுக்கு வருங்கால ஒரு சமூகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டு இருக்க வேண்டிய நபர். உங்க மேல ஒரு ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் தவிடுபடி ஆக்குற மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகள் நாளுக்கு நாள் மோசமாயிட்டு தான் போயிட்டு இருக்கு. உங்களுடைய அறிக்கைகள் அப்படிதான் இருக்கு.
சார், திருச்சி விமான நிலையத்துடைய அந்த புதிய சாலை வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை சாலைகளோட இணைக்கக்கூடிய இடத்துல சாலை பாதுகாப்பு விதிகளை கடைபிடிக்காம எல்லா இடத்துலையும் இருக்குது. விபத்துகள் வந்து பார்த்தோன்னா டெய்லி மேக்ஸிமம் எப்படி இருந்தாலும் மூணு விபத்துகள் நடக்குது ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில்.
நம்ம ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் சார்.
அது அதுக்கான ஏதாவது ஒரு நம்ம அந்த கமிட்டிலேருந்து வலியுறுத்த போகிறோமா?
இல்லை, நீங்க அந்த அன்னைக்கு காவல்துறை அதிகாரிகள் வந்திருந்தாங்க. இது போன்ற அதாவது வாகனங்களை தவறான இடங்கள்ல நிப்பாட்டுறது, ப்ளஸ் யாருக்கு அந்த நம்மளுடைய விமான நிலையத்துக்கு முன்னாடி இருக்கிற சாலைகள்ல நிறைய இடத்துல இருக்குது, அதுக்கு தடுப்புகள் போடணும், வாகனங்கள் வேகமாக போகிறது அதை தடுக்கிறதுக்கு உண்டான சில இதெல்லாம் ஏற்பாடுகள் செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம விமானத்துறை அதிகாரி ஏர்போர்ட் அவர் டைரக்டரும் சொல்லியிருந்தாரு. நாங்களும் அதை சொல்லி வலியுறுத்தி சொல்லியிருக்கிறோம்.
இல்லை, அதுக்கப்புறம் எந்த நடவடிக்கை இல்லை சார். அதுக்கப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னா.
இல்லை, டெஃபினட்டாக வந்து நெக்ஸ்ட் மீட்டிங் நடக்கணும். எவ்ரி த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஒரு மீட்டிங் நடப்போம். நான் இப்போ நான் கஸ்டம்ஸை பற்றி ஒன்று சொல்லியிருக்கிறோம், நம்ம காவல்துறை அதிகாரிகள் சொல்லியிருக்கிறோம், டைரக்டருக்கு சில சொல்லியிருக்கிறேன். ஃபாலோ அப் ஆக்ஷன் என்ன, அடுத்து என்ன எடுத்தாங்க, என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அதுக்குண்டான கண்டிப்பான ஒரு ஆய்வு கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும்.
சார், பொங்கல் பரிசு தொகுப்பு நிறைய பேத்துக்கு கிடைக்கல. இலவச வேட்டி சேலை கூட நிறைய ரேஷன் கடைக்கு தரல நம்ம திருச்சியிலேயே. அதை பற்றி என்ன?
அண்ணாமலை மாதிரி நீங்களும் அடுத்து உங்களுடைய கடமையை செய்கிறீங்க. அதாவது தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் முடிந்த மட்டும் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. உங்களுக்கு சமீபத்தில் ஃபெங்கல் புயல் இது இந்த பாத பாதிப்பு முடிஞ்சு ஒரு மாதம் கூட ஆகலை, இருந்த போதிலும் அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த பொங்கல் தொகுப்பு செஞ்சுருக்கிறாங்க. சேலைகளாக இருக்கும், வேஷ்டி வேஷ்டி சேலையாக இருக்கட்டும், மற்றபடி நீங்கள் அந்த அரிசி சர்க்கரை இருக்கிற எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. சில இடங்களில் விடுபட்டிருக்கலாம், விடுபட்ட இடங்களில் கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு செய்வோம்னு சொல்லிட்டு அது சார்ந்த அமைச்சரே சொல்லியிருக்கிறார், ப்ரெஸ்ஸில் சொல்லியிருக்கிறார்.
இன்னைக்கு திருச்செந்தூர்ல வந்து பக்தர்கள் அவ்வளோ அவதிப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்கள வந்து கேவலப்படுத்துகிற மாதிரி சேகர் பாபு பேசியிருக்காரு. அதை பற்றி என்ன?
அதாவது அது அந்த நிகழ்வு என்னன்னு எனக்கு தெரியல, தெரியாத இல்லை இல்லை அந்த நிகழ்வு நான் காலையிலேருந்து தஞ்சாவூரெல்லாம் சுற்றிட்டு வரேன்னா நீங்கள் சொல்கிற அந்த நிகழ்வு எனக்கு தெரியல.
இல்லை, நான் என்ன சொல்லியிருக்கேன்?
எனக்கு குறிப்பாக அண்ணன் சேகர்பாபு பற்றி சொல்லணும்னா, முடிந்த மட்டும் இந்து அறநிலைத்துறை சிறப்பாக செயல்பட வேண்டும், பக்தர்களுக்கு சிறப்பான வசதிகள் செய்ய செய்ய செய்யணும்னு சொல்லிட்டு தான் அவர் நான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். ஒரு சிறப்பான ஒரு அமைச்சராக தான் இருக்கிற இருந்திருக்கிறாரு. இருந்த போனாலும் நீங்கள் சொல்கிற சில இந்த மாதிரி குறைபாடுகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அமைச்சரோட கவனத்துக்கு நான் கொண்டு போகிறேன்.
ஓகே.
நன்றி சார்.
சரி, நன்றி நன்றி.